எவ்வளவு அற்புதமானது தெரியுமா? இன்று இருக்கும் மனிதர்கள் நாளை இல்லை என்பதை அற்புதமான பாடல்களில் சொன்னான். நேற்று வந்த படத்துல ஒரு படத்துல சொன்னான், ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி, பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, பூப்பறிக்க கோடரி எதற்கு, ஒருவன் ஒருவன் முதலாளி. அப்படி அழகாக சொன்னான். மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது. நிலையாமை தத்துவத்தை நீ எவ்வளவு சம்பாரிச்சு வச்சாலும் சரி, எங்க போய் இருக்கணும் தெரியுமா? கோடி கோடியாக குவித்தாலும் இருக்க வேண்டிய இடம் வேற என்பதை அழகாக சொல்லிவிட்டு சொல்லியிருக்கிறான். அதுதான் நிலையாமை தத்துவம். கடைசியா 4 வரியை சொன்னான். என்ன மாதிரி தெரியுமா? திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா. கண் போன போக்கிலே கால் போன போக்கிலே நடைபயின்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால், காதல் பாட்டை புலம்பிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நடுவர் அவர்களே, உலகத்திலேயே எய்ட்ஸ்ல 2வது இடத்தை நம்ம நாடு பெற்றிருக்கிறது என்றால் காதல் பாட்டை நீங்க வலிந்து வலிந்து சொல்லுவதன் காரணமாகத்தான் அந்த மோசமான நோய் கூட இங்கே உள்ளே வந்திருக்கிறது என்றால், காதலை காமமாக காட்டுகின்ற பாடல்கள் இந்த நாட்டுக்கு தேவையில்லை. ஒரு சில பாடல்களே வந்தாலும் கூட சமூக விழிப்புணர்வுகளுக்காக, மனிதன் மேம்பட வேண்டும் என்பதற்காக சொல்லி இருக்கக்கூடிய சமூக உணர்ச்சி நிறைந்த பாடல்கள் தான் திரையிசையில் விஞ்சி இருக்கிறது. அதுதான் மக்கள் மனதில் எஞ்சி இருக்கும், காலத்தால் நின்றிருக்கும் என்று கூறிக்கொண்டு.